விவசாயிகள் விளைவிக்கும் விளைபொருள்களுக்கு மத்திய அரசு MSP ஆதார விலையில் நிர்ணயம் செய்து வழங்க வேண்டும், தமிழகத்தில் கள் இறக்க அனுமதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொள்ளாச்சி திருவள்ளூர் திடலில் தமிழ்நாடு நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் AS Babu தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. விவசாயிகளுக்கு எந்த சலுகையும் வழங்கப்படுவதில்லை. விவசாயிகள் விவசாய தோட்ட பத்திரங்களை அடமானம் வைத்து விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே மத்திய மாநில அரசுகள் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். கடன் பெறும் விவசாயிகளிடம் கடன் தொகையை திருப்பி கேட்கக்கூடாது. மேலும் தமிழகத்தில் கள் இறக்க அனுமதி வழங்க வேண்டும். இல்லையென்றால் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தப்படும் என ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது.
விலை நிர்ணயிக்கல, மத்திய அரசாங்கனால விலை நிர்ணயம் செய்ய முடியாதா? விலை நிர்ணயம் கட்டாயமாக செஞ்சு கொடுக்கணும். MSP minimum support price இல்லாதனால விவசாயிகளை விவசாயத்தை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. விவசாயத்துக்கு எந்த விதமான கட்டுப்படியான விலையும் இல்லை. எல்லாம் சலுகை அளிக்கிறேன்னு சலுகை கொடுக்கறதெல்லாம் எங்களுக்கு விவசாயிகளுக்கு கட்டுப்படியான சலுகை கிடையாது. வேளாண் கடன்களை தள்ளுபடி இல்லாமல் வேளாண் விவசாயினுடைய பொருளெல்லாம் அடமானத்தில் வச்சு இன்றைக்கி விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால் இருக்கிற பேங்க்கில் இருக்கிறது மத்திய அரசாங்கம் உடனடியாக பேங்க்கில் இருக்கிற கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணணும். பேங்க்கில் இருக்கிற மத்திய அரசு மாநில அரசினுடைய கடன் எதுவாக இருந்தாலும் விவசாய கடன் சார்ந்தது விவசாய பூமியிலெல்லாம் எங்களுக்கு உடனடியாக பேங்க்கில் இருக்கிற பத்திரத்தை திருப்பி கொடுக்கணும். கடன் விவசாய வேளாண் கடனை கம்ப்ளீட்டாக எங்களுக்கு தள்ளுபடி பண்ணலைன்னா பேங்க்கு முன்னாடியும் முற்றுகை போராட்டம் செய்யறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறோம். வேளாண் கடனுக்கு விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கணும், கடனை திருப்பி கேட்கக்கூடாது. ஏன்னா விவசாயிகளுக்கு விலை நிர்ணயம் இல்லை. எந்த பொருளுக்கு நாங்கள் தக்காளி கொண்டு போனால் 5 ரூபா 4 ரூபாய்க்கு விற்கிது. நல்ல விலை கிடைக்கல, உற்பத்தி ஆக மாட்டேங்குது. இப்படி விவசாயினுடைய சூழ்நிலை அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும், வேளாண் துறையில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாத்துக்கும் தெரியும். இதை உடனடியாக நிறைவேற்றுறதுக்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும். தமிழகத்தில் கல்லுக்கு அனுமதி இல்லாமல் நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். அந்த கல்லுக்கு அனுமதியும் கொடுக்கணுங்கிறது தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கை தமிழக விவசாய சங்கத்தில் சார்பில் வச்சிருக்கிறோம்.